நம்ம இப்போ நிற்கிற இந்த இடம் பழனி டு கொடைக்கானல் பக்கத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மலைப்பரப்பு. இந்த மலைப்பரப்பு பார்த்திங்கன்னா மிக முக்கியமான விஷயத்தை நமக்கு காட்டுது. மிக ஆபத்தான பகுதி கூட. இந்த வீடு தான் குள்ள மனிதர்கள் கட்டின வீடு. அழகாக மேற்பரப்பு வச்சு உள்ள வீடு, தலையான மாதிரி அமைப்பு எல்லாம் வச்சு இருக்குது. இங்கே குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. மிக அற்புதமாக இருக்கிற இந்த வீடு. இந்த மாதிரி பல வீடுகள் அங்கே இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய வீடுகள் அந்த இடத்துல இருக்குது. இங்கே குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. அங்கே இருக்கிறது தான் கொடைக்கானல் மலை. இந்த இடங்களை பார்க்கும்போது நம்ம பூமி எவ்வளவோ அற்புதங்களை நமக்கு கொடுத்துருக்குன்னு நம்ம நினைக்கலாம்.
பாஸ் இருங்க, கூப்பிட்றேன். ஒரு லொக்கேஷன்.
எட்டுக்கால் பூச்சி சேனலுக்காக உங்கள் ராகவ ஹரிகேசவா.